என் பேரு ரவி. ஒரு ஐடி கம்பெனியில் டீம் லீடராக இருக்கேன். காலையில் எட்டரை மணிக்கு கரெக்டாக குளிச்சுட்டு நீட்டாக அயன் பண்ண சட்டையை போட்டுட்டு என் பொண்டாட்டி சுமதி வைக்கிற இட்லியை ஒரு குறையும் சொல்லாமல் சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் கிளம்புவேன். சுமதிக்கு நான் தான் உலகத்திலேயே பெஸ்ட் ஹஸ்பண்ட். ஏன்னா நான் மற்ற புருஷங்க மாதிரி குடிக்க மாட்டேன், சீட்டாட மாட்டேன். ஆஃபீஸ் முடிஞ்சால் நேராக வீட்டுக்கு வருவேன். அப்படி தான் அவன் நினைக்கிறா. எங்கள் வீட்டுக்கு எதிரே இருக்கிறவங்க, பக்கத்தில் இருக்கவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, ரவி மாதிரி ஒரு அமைதியான பையனை பார்க்கவே முடியாதுன்னு. ஆனால் அவங்களுக்கு தெரியாது, அமைதிங்கிறது ஒரு மாஸ்க்கு. புத்திசாலிங்க எப்பவுமே அமைதியாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க மனசுக்குள்ள ஒரு பெரிய பிளான் ஓடிட்டு இருக்கும். நான் ஏன் எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லணும்? இப்போ நான் ஒரு சட்டை போடுறேன்னா அது என் உடம்ப மறைக்க தான். அதே மாதிரி தான் நான் சில விஷயங்களை மறைக்கிறேன்னா அது என் குடும்பத்தோட நிம்மதியை மறைக்க தான். இதை நீங்கள் பொய்ன்னு சொன்னால் அது உங்களோட அறியாமை. கடந்த ஒரு வருஷமா என் வாழ்க்கையில ஒரு முக்கியமான விஷயம் நடக்குது. தினமும் சாயங்காலம் ஆறு மணிக்கு நான் ஆஃபீஸ்ல இருந்து லாக் அவுட் பண்ணிடுவேன். ஆனால் வீட்டுக்கு வரத்துக்கு எட்டு மணி ஆகும். ஆஃபீஸ்ல இருந்து எங்கள் வீட்டுக்கு வரத்துக்கு டிராஃபிக்கில் போனால் கூட முப்பது நிமிஷம்தான் ஆகும். அப்போது அந்த மீதி ஒன்றரை மணி நேரம் நான் எங்கே போகிறேன்? இதுதான் இப்போ இங்கே மேட்டர். சுமதி கிட்ட நான் என்ன சொல்கிறேன்னா, ஆஃபீஸில் வேலை ஜாஸ்தி சுமதி, ப்ராஜெக்ட் டெலிவரி இருக்குன்னு சொல்லுவேன். அவ பாவம் நம்பிடுவா. ஆனால் அந்த நேரத்தில் நான் போகிறது ஒரு சின்ன சந்துக்குள்ளே இருக்கிற ஒரு பழைய வீட்டுக்கு. அந்த வீட்டுக்குள்ள ஒரு உறவு எனக்காக காத்துக்கிட்டு இருக்கும். அங்கே போனால் எனக்கு ஒரு தனி உலகம் கிடைக்கும். அந்த உலகத்தில் நான் ரவி இல்லை, நான் வேற ஒருத்தனா இருப்பேன். இப்போ நீங்கள் கேட்கலாம், டே ரவி, இது துரோகம் இல்லையான்னு. நான் கேட்குறேன், ஒரு மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்கு. அதில் எட்டு மணி நேரம் தூங்குறான், ஒன்பது மணி நேரம் வேலை பார்க்குறான், மிச்சம் இருக்க நேரத்தை குடும்பத்துக்கு தரான். அதில் ஒன்றரை மணி நேரத்தை அவனுக்காக எடுத்துக்கிறதுல என்ன தப்பு? அந்த ஒன்றரை மணி நேரம் நான் ஒரு புது மனுஷனா மாறுறேன். ஆனால் அது யாருக்கும் தெரியாதுங்கிறது தான் அந்த உறவோட அழகே. ரகசியம் இல்லாத வாழ்க்கை ஒரு உப்பு இல்லாத சாப்பாடு மாதிரி. ஒரு நாள் என் ஃப்ரெண்டு வினோத் என்னை பார்த்துட்டான். அவன் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் மாதிரி எப்பவும் நோண்டிட்டே இருப்பான். டே ரவி, நேத்து நான் பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல உன்னை பார்த்தேன். நீ ஒரு பார்சல் வாங்கிட்டு ஒரு வீட்டுக்குள்ள போன. அந்த வீடு யாரோடதுன்னு கேட்டான். நான் சிரிச்சுக்கிட்டே பதட்டமே படலை. பதட்டப்பட்டா அங்க ஒரு தப்பு இருக்குன்னு அர்த்தம். நான் நிதானமா சொன்னேன், வினோத், நீ பாக்குறதெல்லாம் உண்மை இல்லடா. நான் அந்த வீட்டுக்குள்ள போனது ஒரு கடமைக்காக. ஆனா அந்த கடமை என்னன்னு உனக்கிட்ட சொன்னா உன்னால புரிஞ்சுக்க முடியாதுடா. ஏன்னா உன்னோட அறிவு வளர்ச்சி அந்த லெவலுக்கு இல்லை. நீ வெறும் கண்ணால பாக்குறத வச்சு ஜட்ஜ் பண்ற. ஆனா நான் லாஜிக்கலா வாழ்றேன்டா. அவன் யோசிச்சான், டே என்னடா உளர்ற, அங்க ஒரு பொண்ணு இருக்காளான்னு கேட்டான். நான் சொன்னேன், அங்க இருக்கிறது ஒரு உயிர். அந்த உயிருக்கும் எனக்கும் இருக்கிற பந்தம் இந்த சமூகம் சொல்லி கொடுத்த உறவு கிடையாது, அதுக்கு மேல.
வினோத் குழம்பி போயிட்டான். எனக்கு தெரியும் அவனுக்கு என் லாஜிக் புரியாதுன்னு. ஏன்னா நான் பண்றது ஸ்மார்ட் லிவிங். மற்றவங்களுக்கு விளக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. வீட்டில் சுமதி ஒரு நாள் என் ஃபோனை எடுத்து பார்த்துட்டா. ஃபோன் லொக்கேஷன் ஹிஸ்ட்ரி ஆஃபில் இருக்குது. ஏங்க ஏன் லொக்கேஷனை ஆஃப் பண்ணி வச்சுருக்கீங்க, உங்களுக்கு என்ன பயமானு கேட்டா. நான் ரொம்ப பொறுமையாக அவகிட்ட சொன்னேன், சுமதி, லொக்கேஷன் ஆஃப் பண்ணுறது பயம் இல்லை, அது என்னோட சுதந்திரம். நான் என்ன பண்ணுறேன் எங்கே போகிறேன்னு கூகுள் மேப்புக்கு தெரியணும்னு என்ன அவசியம்? என் மனசாட்சிக்கு தெரிஞ்சால் போதும். நீயும் என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைக்காத, ஏன்னா சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கிறது தான் உனக்கு நல்லது. ஒரு கண்ணாடிக்கு முன்னாடி நின்று உன் முகத்தை பாரு, அதில் தெரியறது மட்டும்தான் நீ. உன் மனசுக்குள்ள இருக்கிறது யாருக்கும் தெரியாதுல்ல, அது மாதிரி தான் இதுவும். சுமதி அப்படியே வாயடிச்சு போயிட்டா. அவளுக்கு தெரியும் நான் ரொம்ப மெச்சூர்டான ஆளுன்னு. ஆனா அவ மனசுக்குள்ள ஒரு நெருப்பு எரியுதுன்னு எனக்கு தெரியும். ஆனா அந்த நெருப்பை அணைக்கிறதை விட அதை அப்படியே எரிய விடுறது தான் சுவாரஸ்யம். அப்போதான் அவ என் மேல இன்னும் அதிகமா அன்பு காட்டுவா. பயம் இருக்கிற இடத்துல தான் பக்தி இருக்கும். இப்போ அந்த ரகசிய உறவை பத்தி சொல்றேன். அந்த வீட்டுக்குள்ள நான் நுழையும் போது அங்க ஒரு வாசம் இருக்கும். அது அன்போட வாசம். அங்க இருக்கிற அந்த நபர் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து பேசுவோம். நான் ஆஃபீஸில் நடந்த டென்ஷன் எல்லாத்தையும் அங்கே கொட்டுவேன். அவங்க ஒரு வார்த்தை கூட பேசாம சொல்றதை எல்லாம் கேட்டுப்பாங்க. சில சமயம் நான் அவங்க மடியில தலை வச்சு படுத்துப்பேன். அப்போ எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் பாருங்க. அது சுமதி கிட்ட கூட எனக்கு கிடைக்கல. இதை கேட்டதும் நீங்க என்ன சீ என்ன மனுஷன் இவன்னு சொல்லுவீங்க. ஆனா ஒன்னு யோசிங்க, சுமதிக்கு நான் ஒரு நல்ல புருஷனா இருக்கேனா இல்லையா? வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கி தரேன், அவளை மதிக்கிறேன், அவகிட்ட சண்டை போடுறது இல்லை. இதுக்கு மேல ஒரு புருஷன் என்ன பண்ணணும்? அந்த ஒரு மணி நேரம் நான் வெளியே போறதுனால யாருக்கு என்ன நஷ்டம்? நான் அந்த நபர்கிட்ட இருந்து அன்பை பெற்று அந்த அன்பை தான் வீட்டில் சுமதி கிட்ட காட்டுறேன். ஸோ டெக்னிக்கலாக பார்த்தா அந்த ரகசிய உறவு தான் என் குடும்பத்தை வாழ வைக்குது. ஒரு நாள் நான் அந்த வீட்டுக்கு முன்னாடி என் பைக்கை நிறுத்திட்டு போகும்போது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பெரியவர் என்னை பார்த்துட்டாரு. தம்பி ரவி, இங்கே என்ன பண்ணுறீங்க? இது யாரோட வீடுன்னு கேட்டாரு. நான் ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம, ஐயா இது ஒரு பழைய காலத்து கோயில் மாதிரி, இங்க வந்துட்டு போனா என் கர்ம வினை குறையும்னு ஒரு நம்பிக்கை, அதான் வாரேன். ஆனா இதை யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, ஏன்னா பக்திங்கிறது ரகசியமா இருக்கணும்னு சொன்னேன். அந்த பெரியவர் அப்படியே உருகிட்டாரு. என்ன தம்பி, இந்த காலத்துல இப்படி ஒரு பக்தியான்னு கேட்டுட்டு போயிட்டாரு. பாத்தீங்களா, ஒரு சின்ன பொய், ஆனா அது ஒருத்தரை சந்தோஷப்படுத்துது. இது தப்பா? இல்ல உண்மையை சொல்லி ஒருத்தரை நோகடிக்கிறதை விட ஒரு அழகான பொய்யை சொல்லி அவங்கள நம்ப வைக்கிறது ஒரு கலை. சரி, இப்போ இந்த உறவு என்னன்னு உங்களுக்கு சொல்றேன், ஏன்னா நீங்க ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. நான் அந்த ரகசிய வீட்டில் பார்க்கறது யாரு தெரியுமா? ஒரு வயசான அம்மா. அவங்க பேரு சிவகாமி. அவங்க யாரு? அவங்களுக்கு எனக்கும் என்ன லிங்க்கு?
பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு விபத்து நடந்துச்சு. என்னோட வேகத்துல ஒரு சின்ன பையன் அடிபட்டுட்டான். அந்த பையனோட அம்மா தான் இந்த சிவகாமி. அவங்களுக்கு அந்த பையனை தவிர யாரும் இல்லை. என் மேல கேஸ் வந்துச்சு. ஆனா என் அப்பா காசு கொடுத்து என்னை காப்பாத்திட்டாரு. ஆனா அந்த பாட்டி அனாதையா ஆயிட்டாங்க. அவங்களுக்கு தெரியாது அவங்க பையனை இடிச்சது நான் தான்னு. நான் அவங்க கிட்ட நான் தான் உங்க பையனோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி அறிமுகமாகி இப்போ பத்து வருஷமா அவங்கள கவனிச்சுக்கிறேன். அவங்களுக்கு மாசம் மாசம் காசு கொடுக்கறேன். அவங்க கூட நேரம் கழிக்கிறேன். அவங்க என்னை பார்க்கும்போதெல்லாம் என் மக மாதிரியே இருக்கடான்னு சொல்லுவாங்க. இப்போ சொல்லுங்க, நான் பண்றது சரியா தவறா? நான் உண்மையை சொல்லிட்டா அந்த பாட்டிக்கு இருக்கிற ஒரே ஆறுதலும் போயிடும். அவங்க என்னை பார்த்து காரி துப்புவாங்க. நான் போலீஸுக்கு போனா என் குடும்பம் நடுத்தருவுக்கு வரும். சுமதியோட வாழ்க்கை வீணாகும். இந்த ஒரு உண்மையை மறைக்கிறதுனால இப்போ மூணு பேரும் நிம்மதியா இருக்கும். சிவகாமி பாட்டி நிம்மதியா இருக்காங்க, சுமதி நிம்மதியா இருக்கா. நானும் ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாம ஒரு நல்ல காரியம் பண்ற திருப்தியில இருக்கேன். இப்போ இந்த கதையை கேட்டதும் உங்களுக்கு தோணும், ரவி நீ பண்றது மகா தப்புன்னு. ஆனா நான் கேட்குறேன், உண்மை சில சமயம் கசக்கும். அந்த கசப்பை விட ஒரு இனிப்பான பொய் எவ்வளவோ மேல். நான் அந்த பாட்டியை ஏமாத்தல, அவங்கள வாழ வைக்கிறேன். என் பொண்டாட்டிய காயப்படுத்தல, அவளை ஒரு சங்கடத்துல இருந்து காப்பாத்துறேன். இது துரோகமா இல்ல இது ஒரு தியாகமா? இந்த உறவு சரியா தவறா? நான் இப்போ வீட்டுக்கு வந்துட்டேன். வாசல்ல சுமதி சிரிச்சுக்கிட்டே எனக்காக காத்துட்டு இருக்கா. அவளுக்கு தெரியாது அவ முன்னாடி நிக்கிற அவளோட புருஷன் ஒரு பொய்க்காரன்னு. ஆனா அதே சமயம் ஒரு மகனாகவும் வாழ்ந்துகிட்டு இருக்கான்னு. நான் நிம்மதியா தூங்குவேன், ஏன்னா நான் புத்திசாலி. நீங்க என் இடத்துல இருந்தா என்ன பண்ணுவீங்க? எல்லாத்தையும் உளறிட்டு எல்லாத்தையும் இழப்பீங்களா? இல்ல என்ன மாதிரி ரகசியத்தை ரசிச்சு வாழ்வீங்களா? நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல கதையில் சந்திக்கலாம். நன்றி.